ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: علمني ربي وأحسن تعليمي وأدبني ربي وأحسن تأديبي. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம், முசீபத்துகளை விட்டோம், கெட்ட முடிவுகளை விட்டோம், நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் உலகெங்கும் ஈமானின் பேரொளியை, உன்னதமான மனித வாழ்க்கையின் இலக்கை அடைகிற அற்புத வழிகாட்டுதலை, எல்லா காலத்திலும் நிலைத்து நிற்கிற மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வந்த உத்தம நபிகள் இந்த மண்ணில் அவதரித்த புனித ரபியுல் அவ்வலை நாம் முன்னோக்கி இருக்கிறோம். உலகம் மறக்க முடியாத ஒரு மனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்றைக்கும் முஸ்லிம்கள் மாத்திரம் அல்ல, உலகத்தில் எல்லா பாகங்களிலும் வாழ்கிற மனித வர்க்கம் திரும்பி பார்க்கிற ஒரு மாமனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட வாழ்க்கை! எங்கு நின்றாலும் அங்கே அழகான ஒரு செயல் திட்டம், ஒரு முன்னோடி. அல்லாஹ்வே சொன்னான் வியக்கத்தக்க வார்த்தையை, அவர்களின் வாழ்க்கையில் உலகத்திற்கு அழகிய முன்மாதிரி உண்டு என்கிறார். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. என் ரசூல் அவர்களின் வாழ்க்கை உலகமே மிகச்சிறந்த முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி அவர்களின் வாழ்க்கையில் உண்டு. என் வாழ்க்கையை பாருங்கள் என்கிறார்கள். உலகத்தில் எந்த பெரிய மனிதர்களும் அரசியல் தலைவர்களும் ஆன்மீக உச்சத்தில் வாழ்ந்த தலைவர்களும் சொல்ல யோசித்தது மாத்திரமல்ல, பல பேருக்கு தகுதியும் இல்லை என்று சொல்லும் இடத்தில் உத்தம நபிகள் எத்தனை ஆண்டுகள் உங்களுக்கிடையே நான் வாழ்ந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் புறமுண்டா, பொய் சொன்னதுண்டா, ஏமாற்றியது உண்டா, சமூக நடைமுறைக்கு மாற்றம் செய்தது உண்டா, ஒழுக்கத்தின் சீரழிவை எங்கே நான் கண்டதுண்டா கேட்கிறார்கள் உலக அரங்கில். அந்த தகுதி அவர்களுக்கு மாத்திரமே இருந்தது. அந்த யோக்கிய அம்சம் உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லை. அல்லாஹுவே திருக்குர்ஆனில் சொல்வான், என் வாழ்க்கை என்கிறார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் ரசூலின் வாழ்க்கையின் மீது மிக அழகான இடத்தை திருக்குர்ஆனின் பல்வேறு பகுதிகளில் அவர்களின் குணத்தை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, அவர்களின் அருளை பற்றி, அவர்களின் அன்பை பற்றி, அவர்களின் மிகச்சிறந்த கனிவான வாழ்க்கையை பற்றி பல பக்கங்களில் படைத்தவனும் பேசினான். ரபியுல் அவ்வல் 12ஆம் நாள் திங்கட்கிழமை பிறக்கிறார்கள். அன்னை ஆமினாவின் தவப்புதல்வராக பிறப்பதற்கு 6 மாதத்திற்கு முன்பு தந்தை இல்லை, அனாதை என்ற பெயரில் பிறக்கிறார்கள். யார் அனாதை என்று கேட்கிறார் ஒரு கவிஞர். யார் அனாதை? லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதபின். யார் யதீம்? அனாதை என்றால் யார்? தந்தை இல்லாதவர்களுக்கு அனாதை என்று சொல்லும் நடைமுறை நாட்டிலும் சமூகத்திலும் உண்டு. ஆனால் உண்மையில் அனாதை அவர் அல்ல. லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு, தந்தை மரணித்த போனவர் அனாதை, தந்தையை இழந்து வாழ்கிறவர் அனாதை இல்லை. இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதப், ஒழுக்கமும் இன்னொரு பக்கம் அறிவு ஞானமும் இல்லாதவரே அனாதை. பெருமானாரை ஒரு அற்புதம் உங்களுக்கு உண்டு என்று சொல்கிற இமாம் பூசுரி ரஹ்மஹுல்லா தன் புர்தாவின் காவியத்தில் கஃபாக்கபில் இல்மில் உம்மி முஅஜிஸத்தன் பில் ஜாஹிலிய்யத்தி வத்தஅதீபி பில் யுதும், தாங்கள் மௌத்தீக காலத்திலும் ஒழுக்கம் நிறைந்து வாழ்ந்தீர்களே, அது பேர் அற்புதம் இல்லையா என்று கேட்கிறார். இமாம் ஷரஃபுத்தீன் பூசுரி வள்ளல் நபியை பாராட்டுவார், மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பாராட்டுவார். அவர் பேசுகிற இடம் கபாக்கவில் இல்மில் உம்மி முஅஜிஸா, எழுதுகோள் பிடித்து எழுதவில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு படிக்கவில்லை, எழுதுகோள் பிடித்து எழுதவில்லை, யாருக்கு முன்னாலும் மண்டியிட்டு படிக்கவில்லை. ஆனால் அறிவில் நீங்கள் பெற்ற இடத்தை யாரும் பெறவில்லை. அது பேர் அற்புதம் இல்லையா என்கிறார். முஅஜிஸா என்கிறார் இமாம் அபு பூசுரி ரஹிமஹுல்லாஹ், ஷரபுத்தீன் அல் பூசுரி. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்த அறிவு அதன் விசாலம் அதன் ஆழம் சொல்ல தகுமா என்று கேட்கிறார். எனக்கு கொடுத்த அறிவு என்பது அதன் ஆழம். ஒரு பள்ளிக்கூடத்திலே போய் படிப்பது, பல்கலைக்கழகத்தில் போய் படிப்பது, அதற்கெல்லாம் ஒரு வரையறை உண்டு, எல்லை உண்டு, ஒரு குறிப்பிட்ட அளவுதான் படிப்பது. உமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்த கல்வி என்பது அவர்களுக்கு பேராசானாக அல்லாஹ் இருக்கிறார். அல்லமனி ரப்பி, எனக்கு ஆசிரியனே ரப்பு என்றார். என் ஆசிரியர் ரப்பு. அல்லாவே ஒருவருக்கு ஆசிரியரானால் எந்த கல்விதான் இனி அவர்களுக்கு யாரு சொல்லித் தர வேண்டும்? எந்த கல்விதான் இனி உலகம் அவரை விட்டு விட்டு இன்னொருவரிடத்தில் போய் தேடுவது?
என் ஆசிரியர் அல்லாஹ். அல்லமனி ரப்பி, எனக்கு கல்வியை ஞானத்தை அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தான். அத்தமனி ரப்பி, அவனே எனக்கு ஒழுக்கத்தை கொடுத்தான். கல்வியில் உச்சம், ஒழுக்கத்தில் உச்சம். என் வாழ்க்கையை பாருங்கள். கேட்கிறார்கள் நபிகள் நாயகம். அனாதையாக பிறக்கிறார்கள், தந்தை இல்லை என்ற காரணத்தினால். உண்மையில் மிகச்சிறந்த கல்வியாளராக, ஒழுக்க சீலராக அரபு உலகத்தில் அவர்கள் நடந்த காலம் சிறுபிராயம். உலகம் இன்றைக்கும் எடுப்பதும் நடப்பதும் முன்மாதிரியான ஒரு பருவம். பொதுவா சின்ன பிள்ளைங்களா இருக்கிற போது சில குறைகள் நடக்கும், தவறுகள் நடக்கும். என் சிறுபிராயமும் பண்பாடு, சிறுபிராயமும் ஒழுக்கம். நபி பெருமானார் பள்ளி பருவத்தில் வாழ்ந்த போது, மக்காவில் வீடுகளில் உலா வந்த போது பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் அன்னலாரை வீட்டுக்கு அழைத்து உள்ளே உட்கார சொல்லி அழகு பார்த்த அந்த வார்த்தை அப்துல் முத்தலிபு சொல்வார். பெரிய குடும்பம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த குடும்பம், காபாவுக்கு நிர்வாகம் செய்த குடும்பம், அல்லாஹ்வின் ஆலயத்திற்கே நிர்வாகிகள். அந்த வீட்டில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. ஒரு பல்கலைக்கழகம் அந்த குடும்பம். ஒரே நேரத்தில் ஒரு 85 பேர் 90 பேர் இருந்து சாப்பிடுவாங்க. அவங்களுடைய குடும்பம். அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு பல பிள்ளைங்க, 12 பிள்ளைங்க. அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர்களும் பெரிய குடும்பம். ஒரு இருந்து சாப்பாடு வைப்பாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க, ரொம்ப திருப்தியா இருக்கும். அப்துல் முத்தலிப் சொல்வார், என் பிள்ளையின் மிகப்பெரிய பரக்கத் என்பார். யார்? பேர பிள்ளை முகமது ரசூலுல்லாஹ். இன்னும் பல பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்பாசுக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஜாபருக்கும் அபூ தாலிபுக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், அப்துல் முத்தலிபின் பிள்ளைகள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் அதிகமான பேர பிள்ளைகளுக்கு இடையில் முகமது ரசூலுல்லாஹை வித்தியாசப்படுத்துவார்கள். இவர்கள் இருப்பதால் உணவிலும் பரக்கத். அதுல ஒரு சின்ன நெருடல் சில பேருக்கு ஏற்படும். ஒரு நாள் முகமது ரசூலுல்லாஹ் இல்லாமல் இந்த சாப்பாடு எல்லாரும் கூட வேண்டும் என்ற கட்டாயம். அவங்க வெளியில இருக்க எல்லோரும் கூடுவார்கள். சமைக்கப்பட்டது, எல்லோரும் சாப்பிட்டால் அன்னைக்கு சாட்டைக்கு ஏற்படுது, சாப்பாடு பற்றாக்குறை. அப்துல் முத்தலிப் கேட்கிறார், நேற்று போட்ட அளவுதானே இன்றைக்கும் போடப்பட்டது, சமையல் பகுதியில் ஏதேனும் குறைப்பு நடந்ததா? இல்ல, நேற்றை விட கூடுதலா போட்டோம், நேற்றை விட கூடுதலா போட்டோம், ஏன் பற்றாக்குறை? பாருங்கள், முகம்மது இல்லை, சாப்பாடு பற்றாக்குறை.
ஒரு உதாரணத்தை, ஒருவரை பற்றிய புகழை வார்த்தைகளால் மாத்திரம் சொல்லவில்லை, நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார்கள், நிகழ்வை உண்டாக்கி காட்டுகிறார்கள். இதுதான் உண்மை என்பதற்கு ஆதாரமாக அன்னதாரியை வைத்து பார்க்கிறார்கள். அவர்கள் இருந்தால் உணவில் பரக்கத். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வயசு 4 வயசு. 4 வயதில் நபி பெருமானார் இருக்கிற உணவில் பரக்கத் இருந்தது. நபி பெருமானார் இல்லாத உணவில் பரக்கத் இல்லை. அல்லாஹ் உணர்த்தினால் அதை சொல்லும் இடம் அப்துல் முத்தலிபுக்கு இருந்தது. கஅபாவில் மிகப்பெரிய விரிப்பு அப்துல் முத்தலிபுக்கு விரிக்கப்படும். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒரு வரலாறு, அதை முஹம்மது ரிபா என்றவர் எழுதுகிறார். அதன் பேராசான் முஹம்மது ரிபா. அறிவுலகம் அவரை ரொம்ப போற்றும். எழுத்து துறையில் மாத்திரம் அல்ல, வரலாற்றை ஆழம் காண்பதில் தனி இடம் பெற்றார் முகமது ரிபா. முகமது ரிபா எழுதுகிற முகமது ரசூலுல்லாஹ். இன்றைக்கு தமிழகத்தின் பல மதரசாக்களில் எங்கள் மாணவ கண்மணிகளுக்கு பாடமாக வகுப்பில் வைத்திருக்கிறோம் முகமது ரசூலுல்லாவை. அந்த வரலாற்றில் அவர் சொல்வார், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன பிள்ளை, 5 வயது 6 வயது, காபாவில் மிகப்பெரிய விரிப்பு விரிக்கப்பட்டிருக்கும். யாருக்கு? அதன் தலைவரான அப்துல் முத்தலிபுக்கு. அப்துல் முத்தலிப் நபி பெருமானாரின் தந்தை வழி பாட்டனார். அந்த விரிப்பை அவருக்காக விரிக்கப்பட்டிருக்க அவர்கள் வரும்போது கொஞ்சம் முன்னதாக வந்த நபிகள் நாயகம் அந்த விரிப்புல போய் உட்கார்ந்துருவாங்க. 4 வயசுக்குள்ள விரிப்புல போய் உட்கார்ற போது அங்க இருக்கிறவங்க எல்லாம் அவரை தூக்குவாங்க, எழுந்துறீங்க, தலைவர் வர்றாங்க அப்துல் முத்தலிபுக்கு என்று சொன்ன போது அவர் சொன்ன பதிலை தங்க எழுத்தால் அந்த ஆசிரியர் பதிவு செய்கிறார். அவரை விடுங்கள், இன்னலி புனை ஹாதா, அவர் சொன்ன வார்த்தை, விடுங்கள் அவரை, என் மகனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் உண்டு. நபி போய் உட்கார்ந்துருவாங்க. தலைமையில் இருக்க வேண்டிய இடம், தலைமை இருக்க வேண்டிய இடம், தலைவர்கள் இருக்க வேண்டிய இடம். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உட்கார்ந்த போது அங்கே இருக்கிறவர்கள் எழுப்பிவிட நினைத்த போது தலைமையின் சொந்தமான அப்துல் முத்தலிப் சொல்வார், என் மகன் மிகப்பெரிய அந்தஸ்துடையவராக வரப்போகிறார். அப்துல் முத்தலிப் நபி பெருமானார் அந்தஸ்தை பெற்ற காலத்தில் இருக்கவும் இல்லை, வாழவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அவர்கள் சொன்னார்கள், 8 வயசுல அப்துல் முத்தலிப் வஃபாத்தாயிட்டாங்க. நபி பெருமானார்களுடைய 8 வயது.
சில பேர் சொல்லுவாங்க, பள்ளி பருவத்திலேயே பிள்ளையின் முகம் காட்டும், பள்ளி பருவத்தில் பிள்ளையின் முகம் காட்டும், இந்த முகம் எப்படிப்பட்ட எதிர்காலம் உடையது என்று இங்கே அப்துல் முத்தலிப் முகமது ரசூலுல்லாஹை பார்த்து சொல்கிறார், என் மகன் எதிர்காலம் உடையவர்கள், அவர்களை விடுங்கள் என்கிறார். மிகச்சிறந்த ஒழுக்கத்தோடு பரக்கத்து நிறைந்த குழந்தை பருவம். குழந்தை பருவமும் பரக்கத்து நிறைந்தது. அற்புதமான வாலிபம் அண்ணலார் அடைய 25 வயதில் அழகான ஜோடியாக கதீஜா பிராட்டியாரோடு நிக்காஹ், 40 வயதில் நுபுவத்தை துவக்குகிறார்கள். சவுர் ஹிராவின் குகையில் உத்தம நபிகள் அல்லாஹ்வின் பேர் முகவரியை பார்க்கிறார்கள். பெருமானாருக்கு எனக்கு ஆசை என்ன தெரியுமான்னு கேட்கிறாங்க கதீஜா பிராட்டியார்ட்ட. என்ன ஆசை என்று கேட்ட போது விழித்திருக்க ஆசை என்கிறார்கள். உணவை கொடுத்த போது பசித்திருக்க ஆசை என்கிறார்கள். இன்னொரு பக்கம் தன்னுடைய நெருக்கத்தை தந்த போது எனக்கு தனித்திருக்கவும் ஆசை என்கிறார்கள். விழித்திருக்க ஆசைப்படுகிறேன், பசித்திருக்க ஆசைப்படுகிறேன், தனித்திருக்க ஆசைப்படுகிறேன் என்று தகவலை சொன்ன போது அரவணைப்பில் இருந்த அன்னை கதீஜா, உங்கள் ஆசை அது என் ஆசையாக மாற்றுகிறேன் என்கிறார்கள். அல்லாஹ் அப்படி அழகிய குடும்ப வாழ்க்கையை நமது வீடுகளிலும் வழங்குவானாக. ஒரு கணவனின் ஆசையாக மனைவியின் ஆசை மாற வேண்டும், மனைவியின் விருப்பமாக கணவன் விருப்பம் மாற வேண்டும். அந்த வீடு துன்யாவில் சொர்க்கம். துன்யாவுல சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குதுன்னா என் விருப்பத்தை புரிந்த மனைவி எனக்கு இருக்கணும், அவங்க விருப்பத்தை புரிந்த கணவனாக நான் மாறணும். எங்களுக்கு வளருகிற பிள்ளைகள் உலகம் முன்மாதிரியான பிள்ளைகள். அவர்கள் வீடுகளிலே சலசலப்பு, ஒருவரை இன்னொருவர் புரிந்து கொள்வதில்லை. கல்வியாளர்களும் இதில் தோல்வி, அறிஞர்களும் தோல்வி, அரசியல் தலைவர்களும் தோல்வி, ஆன்மீக தலைவர்களும் தலைமை தோல்வி. மனைவியின் உணர்வை புரியாத வாழ்க்கை, மனைவியை மதிக்காத வாழ்க்கை, மனைவி கணவனோடு போராடுகிற வாழ்க்கை. இது வீட்டிலும் கூட ஒரு வகையான சிற்று நரகத்தை உண்டாக்குமோ என்ற அச்சம் நபி பெருமானார் இருக்குது என்கிறார்கள். உங்க வீடு கலகலப்பாக இருப்பதுதான் பரக்கத். அதனால அந்த ஒரு அருமையான சூழலையும் சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையை நினைவு கூறுகிற இந்த தருணத்தில் நாம் உண்டாக்கிக் கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா இன்ஷா அல்லாஹ். இங்கே நாம் 12 நாள் நம்முடைய ஜமாத் உலமா மஜ்லிஸ் உலமா சார்பாக ஊர்ல நடக்கும் மீலாது விழா பிறை 1-லிருந்து மக்ரிபுக்கு பின்னாலே அது வருகிற ஞாயிற்றுக்கிழமை நமது வாவூர் பள்ளியிலேயே துவங்குகிறது. முதல் நாள் நான் பேசி துவக்கி வைக்கிறேன். அடுத்தடுத்த நாட்களில் ஊர் நிரம்ப அது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். வல்லமையோடு இங்கே நம்முடைய பள்ளியில் நம்முடைய தொடர் சொற்பொழிவு அடுத்த மாதம் 11ஆம் தேதி துவங்கும்.
ஆகஸ்ட் 11, ஜூலை, செப்டம்பர் 11 நம்ம இன்ஷா அல்லாஹ் வெளியில போயிட்டு நம்ம நிகழ்ச்சியை முடிச்சு இங்க வந்து 10ஆம் தேதி நான் தாயகம் திரும்புவேன். 11ஆம் தேதி இங்கே துவக்கமாகும். 11ல இருந்து இன்ஷா அல்லாஹ் 12 நாள் இங்கே தொடர் சொற்பொழிவு மீலாது ரசூல் நடக்கும். எப்போதும் போல் பெண்களுக்கும் அனுமதி இருக்கிறது. தாய்மார்களுக்கு இந்த பகுதி மாடி எல்லாமே அவர்களுக்காக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை பெண்மக்களை அனுப்பணும். நீங்களும் முழுமையா வந்து கலந்து கொள்ள வேண்டும். சங்கை மிக்கவர்களே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை ஒரு ரோல் மாடல். நான் என்னை எங்கெல்லாம் அழகுபடுத்த நினைக்கிறேனோ அங்கெல்லாம் நான் போய் நிற்க வேண்டிய இடம் முகமது ரசூலுல்லாஹ்வின் வாழ்க்கையில். நான் சுயமாக எங்கே சிந்தித்தாலும் தோற்று போகிறேன். வாழ்க்கையில் வளமா ரசூலை பார்க்க வேண்டும், எதிர்காலத்தின் பொலிவா ரசூலை பார்க்க வேண்டும், பொருளாதாரத்தின் வெற்றியா ரசூலை பார்க்க வேண்டும், ஈமானின் உச்சமா ரசூலை பார்க்க வேண்டும், குடும்பத்தின் அழகா ரசூலை பார்க்க வேண்டும், பிள்ளைகளின் சிறந்த வாழ்க்கை கொடுப்பதா முகமது ரசூலுல்லாஹ். நான் சுயமாக யோசிச்சு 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 பார்த்தா அதுலெல்லாம் ஒரு அழகிய வாழ்க்கை எடுக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி என்பதை டிக்ளேர் பண்ணா. காத்தமுன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கிருபாவுக்கு ஒருவர் வந்தார் உத்தம நபியின் தர்பாருக்கு. வந்து அவர் சொன்னார், வாழ்க்கையில ரொம்ப நஷ்டப்பட்டு போயிட்டேன், பொருளாதாரம் வீழ்ந்து போச்சுன்னார், எழுந்திருக்க முடியுமா தெரியல என்கிறார். பெருமானார் நின்று வாழ்ந்த வாழ்க்கையும் சொல்லிக் கொடுத்த பாடமும் மிகப்பெரியது. வாழ்க்கையில் உடைந்து போனேன், வீழ்ந்தேன், வளம் இல்லாத நிலைக்கு போனேன், பொருளாதாரம் வீழ்ந்து போனது. இன்னைக்கு நிறைய பேரு பெரிய லெவல்ல வாழ்றாங்க. வாழ்க்கையை வளமாக்கி பெரிய பெரிய தொழில் அதிபர்களாக டப்புன்னு விழுந்துட்டாங்கன்னா அவங்களை தூக்கி நிறுத்த முடியாது. டப்புன்னு விழுந்துட்டாங்க வைங்க, நிறுத்த முடியாது. காரணம் பலது இருக்கிறது. முதல்ல கடன் வாங்கி வியாபாரம் செய்வதில் பெரிய இழப்புகள் இருக்கிறது. வட்டி கலப்பு வரும்போது அந்த வியாபாரம் தோல்வியை நோக்கி போகிறது. நான் சொல்வேன், ஹலாலை தவிர்த்து ஹராமை நோக்கி உங்கள் வியாபாரத்தின் வளத்தை ஆக்குவதில் ரொம்ப யோசிக்க வேண்டும். நமது முதலீடு 100க்கு 100 ஹலாலாக வேண்டும். அல்லாஹ் அப்படி ஒரு வளமான எதிர்காலத்தை தருவானாக. நிறைய பேர் நிறைய இடத்துல வீழ்கிறோம். வீழக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம். வீழ்த்தெழ வேண்டும் என்கிறார்கள். நான் வீழ்ந்ததுதான் பலகீனம். கடைசி வரைக்கும் சக்கராத்து வரைக்கும் ஏங்க வேண்டும். பெருமானாரின் அற்புதமான வாழ்க்கை வழிகாட்டும். பெருமானாரின் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், விழுந்து விட்டேன், பொருளாதாரம் பெரிய வீழ்ச்சி, எழுந்திருக்க முடியல, எல்லாம் இழப்பாகி போச்சு, சம்பாதிச்சதெல்லாம் போயிட்டு நான் என்ன செய்யணும்னு தெரியல. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹஜ்ஜுக்கு பின்னால் அதிகாலையில சின்ன எப்படி இலகிய வாழ்க்கை பாருங்க, அதிகாலை சூரியனுடைய அந்த முதல் வெளிச்சம் வருவதற்கு முன்பு, சுபுஹ் பாங்குக்கு முன்பேங்கிறாங்க, சுபுஹ் பாங்குக்கு முன்பு நீ நான் ஒரு திக்ரு சொல்றேன் செய்திருக்கப்பா. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். மூணு வார்த்தை அல்லாஹ்வின் பேரருளை குறிக்கிற வார்த்தை, என் ஏற்பட்ட இன்னின் குறைகளை மறைப்பதற்கும் மன்னிப்பதற்கும் தகுவான வார்த்தை சொல்லி கேட்கிறார்கள். இதை 100 தடவை ஓதி இருக்கிறார். 100 முறை சொல் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நீ எழுந்திருச்சு விடுவாய். உலகத்துல இப்படியெல்லாம் வழிகாட்டிய ஒரு எந்த ஒரு சக்தியையும் வரலாற்றில் எந்த பாகத்திலும் நான் தேடினாலும் திரும்பினாலும் கிடைப்பதில்லை. வீழ்ந்தவர்களை தூக்கி நிறுத்தும் வாழ்க்கை, அல்லாஹுவின் புகழின் உச்சத்தை வார்த்தைகளால் வரவைத்து அவர்களை எழச் செய்கிறார்கள் எங்கள் நபிகள். அவர் சொன்னார், ரொம்ப சந்தோஷம் போறார். போனவர் ஒரு சில நாட்களுக்கு பின்னால் திரும்பி வந்தார். யா ரசூலல்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டேன். என்னான்னு கேட்டாங்க. தாங்கள் சொன்னதை துவக்கினேன், அதிகாலையில் ஓடினேன், இன்றைக்கு நான் இழப்பிலிருந்து மீண்டு வருகிறேன் என்றார். நம்ம வரலாறுகள் எல்லாமே சொல்வதோடு நிறுத்தப்படுவதில்லை, அடுத்த காலம் எப்படி இருக்கிறது என்பதையும் உணர்த்துகிற வரலாறு. நபி பெருமானாரின் தர்பாருக்கு இன்னொருவர் வந்தால், எனக்கு யா ரசூலல்லாஹ் என் சிறு நீரகம் வலிக்குது என்கிறார். சிறு நீரகம் வலிக்குது, கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதி சொல்லுகிறார். இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நோயை சரி செய்யணும்னா பல லட்சம் ரூபாய் தேவை, பல லட்சம் தேவை. அல்லாஹுவின் ரசூல் அவர்களே, சிறு நீரகம் வலிக்கிறது, என்னால யூரின் ஒழுங்கா போக முடியல, யூரின் போகும்போது ஸ்டாப் ஆயிடுது. யூரின் ஸ்டாப் ஆகுதுன்னா என்ன பண்றது? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னார்களாம், நீ ஃபக்ர உம்முல் குர்ஆன், குர்ஆனின் தாயை ஓதுவாயாக. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பேர் உம்முல் குர்ஆன், அல்ஹம்து சூராவும் ஓத சொல்றாங்க. உம்முல் குர்ஆன் அதுக்கு பேர், குர்ஆனின் தாய். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு 10 பெயர் உண்டு என்பார் அல்லாமா காதி பைலாவி சூரா ஃபாத்திஹாவின் விளக்க உரையில். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு 10 பேர் இருக்கிறது. அதுல ஒரு பேர் சூரத்து ஷாஃபியா, சுகமளிக்கும் சூரா. இன்னொரு சூரா ரசூல் சொன்னார்கள் உம்முல் குர்ஆனை ஓது என்கிறார்கள். ஓதி சும்மன் புசு பீஹி, பின்பு கையில ஊதி அந்த இடத்தில் தடவிக்கொள்.
அல்ஹம்து சூரா ஓதி கையில ஊதி எங்க வலிக்கிறதோ சிறுநீரகம் வலிக்கும் இடத்தில் ஊதி விடு என்றார்கள் உத்தம நபிகள். அவர் போனார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தார். யா ரசூலல்லாஹ், தாங்கள் சொன்ன வழி செய்து இப்ப வலியும் இல்லை, யூரின் ஃப்ரீயா போகுதுன்னார். யூரின் ஃப்ரீயா போகுது. சிறுநீரக கோளாறை கூட அல்லாஹ்வின் வான்மறையின் வசனங்களை எடுத்து சொல்லி, ஓதச் சொல்லி, ஊதச் சொல்லி குணமாக்கிய வரலாற்றை வள்ளல் நபிகள் பெறுகிறார்கள். வள்ளல் நபி மிகச்சிறந்த மருத்துவர், மிகச்சிறந்த ஆன்மீக தலைவர், மிகச்சிறந்த அரசியல் தலைவர், மிகச்சிறந்த சமூக தலைவர், எல்லாவற்றுக்கும் மேலால் மிகச்சிறந்த குடும்ப தலைவர். ஒரு இடத்துல நின்று வாழ்ந்தவர்கள் பல இடத்துல கால் வைக்க முடிவதில்லை. பல இடத்திலும் அழகிய முகவரியை அல்லாஹ் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான். அப்படிப்பட்ட மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வசந்த காலம் ரபியுல் அவ்வல் என்றாலே வசந்த காலம் நம்மை முன்னோக்கி வருகிறது. அந்த காலம் நமக்கு ஒரு ரோல் மாடலாக எடுக்கப்பட வேண்டும், முன்மாதிரியாக ஆக்கப்பட வேண்டும். மாணவியை புகழ்வதும் பரக்கத், மாணவியை பற்றி பேசுவதும் பாக்கியம். மாணவியின் வாழ்க்கை எல்லா இடத்திலும் சிந்திப்பதற்கும் நடப்பதற்கும் இன்னும் சமூகத்தை வழி நடத்துவதற்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரு அழகிய முன்மாதிரி. அப்படிப்பட்ட அண்ணலாரை ருசிப்பதற்கும் ரசிப்பதற்கும் இரக்கமுள்ள ரப்பு தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஃபாத்தமுன் நபியின் சர்க்கார் ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.